உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்தில், அதாவது மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி கும்ப ராசி இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதி இருக்கிறார் பார்த்தீங்களா, சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனிதான். ஒரு விஷயம் பேசிக்காக புரிஞ்சுக்கோங்க. அதாவது மாங்கல்யம், இப்போ கல்யாணம், புத்திர பாக்கியம், இந்த மாதிரி ஒரு சுபகாரிகள் பற்றி நம்ம நினைக்கிறோம்னா அதுக்கெல்லாம் அதிபதி குரு பகவான் தான். அதே மாதிரி புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன், கல்விக்கே அதிபதி யாருன்னா புதன் பகவான். அழகுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சந்திர பகவான். தொழிலுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான் தான். இதுபோல் ஒவ்வொரு கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா அதிபதிகள் வந்து அந்தந்த வேலைகள் செய்துக்கிட்டு இருப்பார். அவர் நல்ல நிலைமைக்கு வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அவர் நல்ல, அதாவது கொஞ்சம் வீக்காக இருக்கும்போது கொஞ்சம் நமக்கு நஷ்டத்தை கொடுப்பார். அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது, குறிப்பாக நம்ம என்ன சொல்லுவோம், அந்த மாதம் நான் நல்லா இருந்தேன், இந்த மாதம் எனக்கு சரியில்லை, அந்த குறிப்பாக ரெண்டு மாதம் நல்லா இருந்தேன், அது என்ன காரணம், அந்தந்த கிரகங்கள் வந்து அப்பப்போ மாறுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி காலகட்டம். ஆனால் சனி பகவான் வந்து எப்படி தெரியுங்களா, ரெண்டரை வருஷம் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். அப்போ ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு சனி பகவான் ரெண்டரை வருஷம் அது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ அவர் தான் முன்னே நிற்பார். தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு சில கேள்விகளுக்கு, அதாவது சனி பகவான் மட்டும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா ரொம்ப டாப்பில் கொண்டு போய் வச்சுருவார். ஆனால் கெடுக்கிறதுக்கு பார்த்துட்டு ஆரம்பிச்சிட்டாருன்னா அகல பாதாளத்தில் கொண்டு வந்து வச்சுருவார். அதனால தான் சனி பகவான் பொறுத்த வரைக்கும் ஒரு பயிற்சியாகும்போது நம்ம ரொம்ப ஆர்வமாக கேட்குறோம், எங்கே நமக்குன்னா ரொம்ப கெட்டதை கொடுத்துட போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உத்து கவனிப்போம். அப்படி பார்த்தா மகர ராசிக்கு கும்ப ராசிக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். பொதுவாக சனி பகவான் தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதினு சொல்கிறோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழரை வருஷமாகவே மகர ராசிக்காரங்களுக்கு இவ்வளோதான் கஷ்டம்லாம் இல்லை, அவ்வளோ கஷ்டம். ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் விரையச்சனி, ரெண்டாவது ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனி, மூணாவது ரெண்டரை வருஷம் பார்த்தா பாத சனி. இந்த ஏழரை வருஷத்தில் கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையம் பண்ணி பண்ட ஊர் நாட்டை விட்டு வனவாசம் ஒன்று போகலை, பிச்சை ஒன்று எடுக்கலை, அவ்வளோ கஷ்டம்.
இதிலிருந்து வெளியில் வந்தால் போதுண்டா சாமி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டார். ஆனால் இந்த கஷ்டமெல்லாம் எப்போ உங்களுக்கு இந்த ஏழரை சனி முடிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு தான் சனி பகவான் வந்து கரெக்டாக மக அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போனார். அப்போ கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகும்போது மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பாத சனின்றது முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே இன்னும் நீங்கள் அடுத்த வருஷம் அடுத்த ரவுண்டு பார்க்குறோம்னா கிட்டத்தட்ட இன்னொரு முப்பது வருஷ காலம் நீங்கள் வெயிட் பண்ணணும். அதனால் அதை பற்றி இப்போ நம்ம பேச வேண்டாம். இப்படி இருக்கும்போது இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சகாய சனியாக போயிட்டார். சகாய சனினா அதாவது எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு நாலாம் இடத்துல இப்போ இருந்து கட்டான்றது ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ சகாய சனியாக போயிருக்கிறாருன்னா தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் உங்களுக்கு பண வரவு கொடுக்க போகிறார். பண வரவுன்னா எப்படிங்க? அது ப்ரமோஷனாக இருக்கலாம், சம்பள உயர்வாக இருக்கலாம், அல்லது மனைவி சொத்தாக இருக்கலாம், அம்மா சொத்தாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வாங்கிட்டு ஒரு இடம் கிரம் பண்ண முடியாத, அது விற்க முடியாமல் அது வந்து கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே கிடந்திருக்கலாம். இல்லை என் பாட்டன் சொத்து, பூர்வ சொத்து எங்கள் அண்ணன் தம்பி வந்து ஒத்துக்கலை, அக்கா தங்கச்சி ஒத்துக்கலை, அது பிரிக்க முடியல, எனக்கு அது விற்றா தான் நான் சமாளிக்க முடியும், அது வந்து அந்த உடைய இது வந்து நம்ம அழிச்சா தான் ஒன்று புதுப்பிக்க முடியும், இந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட் இருந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சகாய சனி பண வரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி கிட்டத்தட்ட இந்த மே மாதம் பதினாலாம் தேதி தான் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ உங்களுக்கு எத்தனாம் இடத்துக்கு போயிருக்கிறாருன்னா ஆறாம் இடத்துக்கு போயிருக்கிறார். அஞ்சாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ ஆறாம் இடத்துக்கு போயிருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகாய சனி, உங்களுக்கு சனி பகவானே உங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் வளர்ச்சி நல்லா இருக்குது. சனி பயிற்சியே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா அதை விட பார்த்தீங்கன்னா இவர் உங்களுக்கு கூட இருந்து இன்னும் சப்போர்ட் பண்ணுறாரு. எப்படின்னா உங்களுக்கு ருண ரோக சத்ரு குருவை வந்திருக்கிறாரு. எண்பத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு இந்த உடைய குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. கண்டிப்பாக. அதாவது குரு பயிற்சியும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி சொல்கிறது, அருமையான ஒரு இடத்துக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு. இது என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போகிறாரு? படிப்புக்குள்ள படிப்பில் முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாரு. ரெண்டாவது நீங்கள் எதிர்பார்க்குற காலேஜு ஸ்கூலு உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த லைனில் இருந்து நீங்கள் சாதிக்க போகிறீங்க. அலுவலகத்தில் கைத்தட்டல் பாராட்டுகள் கிடைக்க போகுது. நீங்கள் படிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டம் பதவிகள் கிடைக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு வந்து அதாவது இப்போ எப்படி சொல்கிறது, ருண ரோக சத்ரு குரு அப்படின்னா என்ன, கூட இருக்கிறவங்களாலேயே உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். யா ஏதாவது சிறு குச்சி பல்லு ஓத குத்துன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம எது நமக்கு வேண்டாம் தேவையில்லைன்னு நம்ம நினைச்சோமோ அதுதான் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதனால் சனி பயிற்சி குரு பயிற்சி உங்களுக்கு ரெண்டுமே சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சி. அப்படி பார்த்தா மே மாதம் பதினெட்டாம் தேதி. ராகுக்கும் கேதுக்கும் ராசி கிடையாது, வீடு கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேதுன்றது வக்கர கிரகம், சரிங்களா? அந்த வக்கர கிரகம் அப்படின்றது வந்து பார்க்கும்போது இப்போ ராகு பகவான் எங்கே வந்துட்டார்? உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்த ராகு பகவான் உங்களுக்கு இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். மீன ராசியிலிருந்து இப்போ கும்பராசிக்கு வந்துட்டார். அப்போ கும்பராசிக்கு வந்த கட்டன்றது வந்து பார்க்கும்போது ராகு பகவான் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ராகு குழப்பத்தை கொடுத்துருவார். ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அதாவது சாப்பாடு செய்யும்போது சந்தோஷமாக செஞ்சாலும் சாப்பிட்றதுக்குள்ளே சண்டை போட்டுக்குவீங்க. ஒரு பணம் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தப்ப கொஞ்சம் தாமதமாகும், அதனால கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஷ்டம கேது, அஷ்டம கேது நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவேன்னு ஐதீகம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி நல்லா இருக்குது, குரு பயிற்சி நல்லா இருக்குது. ஆனால் ராகு கேது பயிற்சி அறவே நல்லா இல்லை, சுத்தமாக நல்லா இல்லை. நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ராகு கேது பயிற்சி நம்ப வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து குடும்ப ராகு குழப்பத்தை கொடுத்துருவார், அஷ்டம கேது நஷ்டங்களை கொடுத்துருவார், சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஏழரை சனின்றது முடிஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே தவிர, ஏன்னா இந்த ஏழரை முடிஞ்சு ரெண்டு மாதம் ஆயிடுச்சுங்க, ஆனால் எனக்கு எதுவுமே நல்லா ஒன்றும் நல்லது நடக்கலையே, நல்லா இல்லையே, இன்னும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்கிறேன், சொல்கிறவங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே தவிர எனக்கு நல்லா இல்லைன்ற கேள்வி உங்கள் மனசில் கண்டிப்பாக வரலாம். காரணம் என்னென்னா ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஏழரை சனின்றதை முடிஞ்சு உங்களுக்கு ரெண்டரை வருஷம் ரெண்டு அதாவது ரெண்டு மாதம் ஆகுது. அப்போ இந்த ரெண்டு மாதமாக ஏன் நல்லா இல்லைன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். நாலாம் இடம்னா மேச ராசிக்கு, பதினொன்றாம் இடம்னா அதாவது விருச்சிக ராசிக்கு. இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாரு? செவ்வாய், மங்களக்காரகன். மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் இருந்தார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு போனார், நீச்சம் அடைஞ்சார். அடுத்தது மீண்டும் வக்கரம் அடைஞ்சு மீண்டும் மிதுனத்துக்கு வந்தார். அடுத்தது வக்கரம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு போனார், நீச்சம் அடைஞ்சார். இப்படி வந்து கரெக்டாக இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாத காலமாகவே அதாவது செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா செவுத்துல அடித்த பந்து மாதிரி கொஞ்சம் இருக்கிறது உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கல. நான் சொல்கிறது உங்களுக்கு எப்படின்னா ஏன் கொடுக்கலன்ற கேள்வி வரும்போது செவ்வாய் போயிட்டு உங்களுக்கு வக்கரமாகறாரு, நீச்சமாகறாரு, வக்கரமாகறாரு, நீச்சமாகறாரு. இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் காலமாகவே உங்களுக்கு சரியில்லை. சரி, இது எப்போ தான் மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னா செவ்வாய் பகவான் மீண்டும் வந்து அதாவது இயல்பு நிலைக்கு திரும்பி சிம்ம ராசிக்கு வரார். இதுதான் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு காலகட்டம்.
இந்த குரு பயிற்சி, இந்த சனி பயிற்சிக்கு உண்டான பலனை நீங்கள் அனுபவிக்கும் போது எப்போ அனுபவிக்கிறீங்க? இந்த ஜூன் மாதம் ஆறு தேதிக்கு மேலே நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு ஹெல்த்து, அதாவது ஆயில் நல்லா இருக்கணும்னாலும் சரி, ஒரு வீடு வாசல் வாங்கணும் கட்டணும் சொத்து வாங்கணும்னாலும் எட்டாம் இடம் தான் மெயினாக நல்லா இருக்கணும். ஏன்னா அந்த எட்டாம் இடத்துக்கு தான் அந்த உங்களுக்கு மங்களக்காரகன் வராரு, உங்கள் லாபஸ்தானத்துக்கு அதிபதியே வராரு. பதினொன்றாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு லாபஸ்தானம். பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி நல்லா இருந்தால் தான் அவங்களால சாதிக்க முடியும். லாபஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போய் உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஆறாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா சிம்மராசிக்கு போயிட்டாருன்னா ஹெல்த்து நல்லா இருக்கும், உடல் உபாதிகள் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். ரெண்டாவது இந்த மனக்குழப்பமெல்லாம் கொஞ்சம் தீரும். அதை விட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள், இடம் விஷயங்கள், இந்த பூமி விஷயங்கள், அதாவது நீர் நிலம், இது மாதிரி விஷயமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்கள் வெளிநாடு முயற்சி எடுத்தாலும், விளையாட்டுத்துறையில் முயற்சி எடுத்தாலும், அரசியலுக்கு முயற்சி எடுத்தாலும், டெம்பரவரியாக வேலை செஞ்சிட்ருக்கிறேன் பர்மனண்ட் ஆகுமா அப்படின்ற முயற்சி எடுத்தாலும், இல்லை ஏதாவது பத்து ரூபா போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கல நீங்கள் முயற்சி எடுத்தாலும் ஆறு தேதிக்கு மேலே செவ்வாய் பகவான் உங்களுக்கு மாறணும். அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் இப்போ நாலாவது வீட்டில் உட்காந்துருக்கிறார். சுக்கிர பகவான்னா யார் அப்படி பார்த்தா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். கொடுக்குறவர் கூரை பிச்சுட்டு கொடுப்பாரு சுக்கிரன்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. எந்த வீட்டுக்கு அதிபதி? அதாவது வந்து உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கும் அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கணும்னாலும் உங்கள் தொழிலில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னாலும் யாரு நல்லா இருக்கணும்னா சுக்கிரன் தான் நல்லா இருக்கணும். அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் போய் நாலாம் இடத்துல உட்கார்ந்ததுனால இந்த இருபத்தி ஒன்பது தேதி வரைக்குமே சுக்கிரன் வந்து நாலாம் இடத்துல தான் இருப்பார். அப்போ என்ன பண்ணுவார்? நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் நல்லாயிருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு நல்ல இடத்துல தான் இருக்கிறாரு. மேச ராசியில் ஒரு நட்பாக தான் இருக்கிறாரு சுக்கிர பகவான். அதனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பத்தாம் இடத்துக்கு அதிபதி சுகஸ்தானத்தில் உட்காந்ததுனால தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு ஒரு ஆர்டர் கிடைக்கும், அதை கம்ப்ளீட் பண்ணுவீங்க, அதிலிருந்து ஃபினிஷ் பண்ணி வெளியில் வருவீங்க, நாலு காசு லாபத்தை பார்ப்பீங்க. அது குறிப்பாக இந்த ஆன்லைன் தொழில் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு, கமிஷன் தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பார்த்தா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த விவசாயத்தை சார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும், பயப்பட தேவையே இருக்காது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது அஞ்சாவது இடத்துல, அஞ்சாம் வீடுன்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு ரிஷப ராசி. ரிஷப ராசியில் வந்து யார் இருக்கிறாங்க? சூரிய பகவான், மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கல்விக்கு அதிபதி புதன் பகவானும் ரெண்டு பேரும் இணைஞ்சி அஞ்சாம் இடத்துல இருக்கிறார்.
அந்த அஞ்சாம் இடத்துல வந்து ரெண்டு பேரும் சூரியனும் புதனும் சேர்ந்துருந்தால் புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. அந்த புதன் ஆதித்ய யோகம் எங்கே ஏற்பட்டிருக்குது? உங்களுக்கு வந்து அஞ்சாம் இடத்துல ஏற்பட்டிருக்குது. அப்போ உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தில் யாரோ சாபமோ பாவமோ, அதாவது யாரோ செத்த நேரம் சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு அந்த மாதிரி குறைபாடு மட்டும் இருந்தது அப்படின்னா குலதெய்வத்தினுடைய வழிபாடு மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா குலதெய்வத்தை கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம், அது புத்திர பாக்கிய தோஷமாக இருந்தாலும் சரி, பூர்வ புண்ணிய சாபமாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே உங்களுக்கு கண்டிப்பாக சரியாயிடும். நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த புதன் ஆதித்ய யோகம் ஆறாம் தேதி வரைக்கும் தான் இருக்குது. எப்போ செவ்வாய் பகவான் ஆறாம் தேதி மாறுதுன்னு சொன்னோம், செவ்வாயும் அதாவது புதனும் ஒரே நாளில் தான் மாறுறாரு. புதன் பகவான் வந்து தன் சொந்த வீட்டுக்கு போகிறாரு, மிதுன ராசிக்கு போகிறாரு. செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வராரு. அப்போ அந்த சூரிய பகவான் மட்டும் உங்களுக்கு தனிச்சு பதினஞ்சு நாள் நிற்பார். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மட்டும் தனிச்சு பதினஞ்சு நாள்னால் சரிபாதியாக நிற்கிறார். ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துலையும், ஜூன் மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே ஆறாம் இடத்துலையும் போயிடுவார். அப்படி பார்த்தா அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது குழந்தை பாக்கியத்துக்கு, குடும்பத்துக்கு, வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஆறாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ஹெல்த்து, அடிமை தொழில், ஆறு அடிமை, அதாவது அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடம். நான் கால் அதாவது கை நீட்டி சம்பளம் வாங்குறேங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஆறாம் இடம் நல்லா இருக்கணும். அந்த ஆறாம் இடத்துக்கு தான் சூரியன் போகிறார். அப்படி போயிட்டாருன்னா நீங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா வேலையில் டென்ஷன், கவலை, குழப்பம், பிரச்சனை இதெல்லாம் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிடும். அதே மாதிரில எனக்கு நான் வேலை ரொம்ப வருஷமாக செய்கிறேங்க, எனக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, எனக்கு அந்த இடத்துல வந்து நல்ல பேர் இல்லை, நான் தான் அந்த இடத்துல எல்லாம் உழைக்கிறேன், நான் தான் எல்லாம் செய்கிறேன், ஏன்னா எனக்கு நல்ல மதிப்பு மரியாதை இல்லை அப்படின்னா அந்த மதிப்பு மரியாதை கண்டிப்பாக பதினஞ்சு தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். சரிங்களா? அந்த இடத்துல உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும், மதிப்பு மரியாதை கிடைக்கும், அலுவலகத்தில் நல்ல பேர் கிடைக்கும். மொத்தத்தில் உங்களோட நேரம் மற்றவங்களுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எது எப்படியோங்க, மொத்தத்தில் உங்களுக்கு வந்து சனி பயிற்சி, குரு பயிற்சி டாப்பில் இருக்குது. ராகேது பயிற்சி நல்லா இல்லை. ஆறு தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் எது நினைச்சாலும் அது செய்வீங்க, செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பயன்படுத்தி கொடுத்துருக்குறாரு. முயற்சி எடுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம். சரிங்களா? மொத்தத்தில் வந்து உங்களோட நேரம் என்னென்னா ஏழரை சனி இருக்கும்போது தான் கஷ்டம். இப்போ முடிஞ்சு போச்சு, நல்லா தான் இருக்கணும். நான் தான் முன்னே சொன்னேன், இந்த செவ்வாய் மட்டும் உங்களுக்கு வந்து கரெக்டான முறையில் உட்காந்துருந்தாருன்னா இவ்வளோ பிரச்சனை உங்களுக்கு இல்லை. ஆறு தேதியில் உங்களுக்கு மாறுறாரு, மாறின வாட்டி நல்லா இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தா ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களோட டவுட்டை வந்து நான் கிளியர் பண்ணுறேன். இது போக பார்த்தீங்கன்னா உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.